முதலில் தலைப்புச் செய்திகள்.
அநுர தலைமையில் மாற்றுத்திறனாளி, வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், பொறியியலாளர்கள் தேர்தலில் போட்டி. சர்ச்சைக்குரிய குற்றங்களை விசாரித்து இடைநிறுத்தப்பட்ட ஷானி அபேசேகரவுக்கு மீண்டும் நியமனம். துல்லியமான தகவல்களை வழங்குபவர்களுக்கு சன்மானம், பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. பிணவரைக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் அரச வாகனம். தாமரை கோபுர சம்பவம், பெற்றோருக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. ஓமந்தையில் காணி பிணக்கு காரணமாக வாழ்வெட்டு, குடும்பஸ்தர் உயிரிழப்பு. இலங்கையை சுற்றியுள்ள வளிமண்டலத்தில் தளம்பல் நிலை, பல பகுதிகளில் பலத்த மழை.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் வேட்பு மனுக்களில் கையொப்பமிடும் நிகழ்வு நேற்று பிற்பகல் மூன்று மணி முதல் ஜேவிபியின் தலைமை அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் தலைமையில் நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் கலாநிதி நிஹால் அபேசிங்க, தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா மற்றும் சட்டத்தரணி சுனில் வதகல ஆகியோர் இந்நிகழ்வில் பிரசன்னமாகியிருந்தனர். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், பொறியியலாளர்கள், கணக்காளர்கள், கலைஞர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என பலரும் அடங்கியுள்ளனர். இந்த ஆண்டு மாற்றுத்திறனாளிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வேட்பாளர் ஒருவர் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் இடம்பெற்றுள்ளமை விசேட அம்சமாகும். இதே நேரம் இன்று நண்பகல் வேட்புமனு தாக்கல் செய்யும் நடவடிக்கைகள் முடிவடைந்திருந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் பிரதான கட்சிகளின் வேட்பாளர்களும் சுயேட்சை வேட்பாளர்களும் மும்முரமாக வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். முன்னாள் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபேசேகரவை மீண்டும் போலீஸ் சேவைக்கு ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்க போலீஸ் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. இது நேற்று முதல் ஒரு வருட காலத்திற்கு அமலுக்கு வந்துள்ளது. இலங்கையில் பல சர்ச்சைக்குரிய குற்றங்களுக்கு பொறுப்பாக இருந்த விசாரணை அதிகாரியாக ஷானி அபேசேகர அறியப்படுகிறார். பிரபல துப்பறியும் நபரான இவர் குற்றப்புலனாய்வு துறையின் பணிப்பாளராகவும் சேவையாற்றியவர். ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலை, கொழும்பை சுற்றி பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை, பரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரன் படுகொலை, ஊடகவியலாளர் ரசந்த விக்ரமதுங்க படுகொலை, ரத்து பஸ்வல துப்பாக்கிச் சூடு போன்ற விசாரணைகள் ஷானி அபேசேகரவின் மேற்பார்வையில் இடம்பெற்றன. அந்த சம்பவங்களுக்கு மேலதிகமாக ஷானி அபேசேகர ரோயல் பார்க் கொலை, அங்குலான இரட்டை கொலை, உடத்தளவின்ன கொலை, மொஹமட் ஷியாம் கொலை போன்ற பல சர்ச்சைக்குரிய கொலைகளின் விசாரணையில் ஈடுபட்ட அதிகாரியாகவும் அறியப்படுகிறார். எனினும் அவர் கடந்த கால ஆட்சியில் அந்த பொறுப்புகளில் இருந்து மாற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
அரச வாகனங்கள் அல்லது சொத்துக்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தால் அது தொடர்பில் ஒன்று ஒன்பது ஒன்பது ஏழு என்ற துரித இலக்கமூடாக அறிவிக்க முடியும் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இது தவிர அரச வாகனங்கள் அல்லது சொத்துக்கள் கடத்தப்படுகின்றமை தொடர்பிலும் அந்த இலக்கத்தினூடாக அறிவிக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சரியான தகவல்களை வழங்குபவர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் எனவும் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். கொழும்பு பிரதான வீதியின் உடுவான்கந்த வலக்கடைய பிரதேசத்தில் இன்று காலை விபத்து ஏற்பட்டுள்ளது. இரண்டு பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் பதினான்கு பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாணந்துறையில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த பேருந்து ஒன்றும் கேகாலையில் இருந்து மாவனில்ல நோக்கி பயணித்த பேருந்து ஒன்றுமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் டபிள்யூ பி ஏக்கநாயக்க தனது வீட்டின் குளியலறையில் வழுக்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். இறக்கும் போது அவருக்கு எழுபத்தாறு வயதாகும். ஐக்கிய தேசிய கட்சியின் அனுராதபுரம் மாவட்ட முன்னாள் பிரதம அமைப்பாளரும் அமைச்சராகவும் செயற்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தின் கீழ் அமைச்சர் பதவியையும் வகித்துள்ளார். தொடரும் சீரற்ற வானிலை காரணமாக களு மற்றும் வளவ கங்கைகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் எஹலியகொடை, ரத்தினபுரி, இறக்குவானி மற்றும் பெல்மதுளை ஆகிய பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் புவாக்பிட்டிய பகுதியில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கொழும்பு அவிசாவளை பிரதான வீதியில் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மில்டன் சூறாவளி காரணமாக புளோரிடாவில் பலியானோர் எண்ணிக்கை பதினாறாக உயர்ந்துள்ளது. பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் எனவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் சூறாவளியின் தாக்கம் காரணமாக சுமார் மூன்று மில்லியன் வீடுகள் மற்றும் வர்த்தக நிலையங்களில் மின் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு ஹோவாகம ஆதார வைத்தியசாலைக்கு அருகில் அரச இலச்சனையுடன் அரச வாகனம் ஒன்று கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை ஹோமாகம ஆதார வைத்தியசாலையின் பிணவரைக்கு அருகிலேயே வாகனம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாகனம் அரச இலச்சனையுடன் வைத்தியசாலை வளாகத்துக்குள் நுழைந்து வைத்தியசாலைக்கு பின்புறமாக உள்ள பிணவரைக்கு அருகில் நிறுத்திவிட்டு செல்லப்பட்டுள்ளது. இந்நிலையில் பிணவரைக்கு அருகே பல நாட்களாக வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்ததாகவும் உரிமையாளர் இல்லை என்ற தகவல் தெரிய வந்ததை அடுத்து வெளிநபர் மூலம் வாகனத்தினை வைத்தியசாலை வளாகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதனையடுத்து வைத்தியசாலை ஊழியர்கள் மற்றும் பாதுகாப்பு துறையினர் தலையிட்டு இது குறித்து நிர்வாகத்துக்கு தெரிவித்ததை அடுத்து அதிகாரிகள் வாகனத்தின் புகைப்படங்களுடன் சுகாதார அமைச்சகம் மற்றும் உயர் அதிகாரிகளுக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். தாமரை கோபுரத்தில் இருந்து பாடசாலை மாணவி ஒருவர் விழுந்து உயிரிழந்த சம்பவத்தினை அடுத்து பெற்றோர்கள் அவர்களின் பிள்ளைகளின் மனநலத்தில் அதிக கவனம் செலுத்துமாறு மனநல வைத்தியர் ஆலோசகர் சமன் வீரவர்தன அறிவுறுத்தியுள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் இருந்து விலகிச் செல்வது, திடீர் மனநிலை மாறாட்டங்கள் போன்ற அவர்களின் நடத்தையில் ஏற்படும் மாற்றங்களை பெற்றோர்கள் அறிந்து கொள்வது முக்கியமானது. இரண்டு வாரங்களுக்கு மேல் நீடித்திருக்கும் சோகம் அல்லது எரிச்சல், பொழுதுபோக்குகள் அல்லது பிறருடன் பழகுவதில் ஆர்வமின்மை மற்றும் தூக்க முறைகளில் மாற்றம், பசியின்மை அல்லது கல்வி செயல்திறன் ஆகியவற்றில் திடீர் மாற்றங்கள் குறித்தும் கவனம் செலுத்த வேண்டும். நம்பிக்கையற்ற உணர்வு அல்லது வாழ்க்கையில் இருந்து தப்பிக்க விரும்புவது அல்லது அதில் இருந்து ஒளிந்து கொள்ளல் போன்ற பேச்சுக்கள் புறக்கணிக்கப்படக்கூடாது. பிள்ளைகளுடன் திறந்த தொடர்பை பேணுவதும் இன்றியமையாதது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் தங்கள் உணர்ச்சிகளை பற்றி பேசுவதற்கு பாதுகாப்பாக உணரும் சூழலை உருவாக்க வேண்டும். பதின் பருவ வயது மிகவும் கடினமானது. பல வாலிப பருவத்தினர் அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். பெற்றோர்கள் சீக்கிரம் அடியெடுத்து வைக்கவில்லை என்றால் அவர்களுடைய பிள்ளைகள் சமாளிக்க முடியாமல் திணறுவார்கள். எனவே பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளிடம் இது போன்ற அறிகுறிகளை கண்டால் வைத்திய நிபுணரிடம் அல்லது ஒன்று ஒன்பது இரண்டு ஆறு என்ற அவசர அழைப்பை தொடர்பு கொள்ளுமாறு பெற்றோர்களை வலியுறுத்தியுள்ளார்.
குற்றம் நடந்தது என்ன?
ஓமந்தை பூவரசன் குளம் பகுதியில் நேற்று இனந்தெரியாத குழு ஒன்று நடத்திய வாள்வெட்டு தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் மேலும் ஒருவர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இரண்டு குடும்பங்களுக்கு இடையில் காணி தொடர்பில் ஏற்பட்டிருந்த நீண்டகால முரண்பாடே இந்த வாள்வெட்டு தாக்குதலுக்கு காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
இதன்போது இரண்டு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே உயிரிழந்தார். எனினும் சம்பவத்துடன் தொடர்புடைய எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. குறித்த சம்பவம் தொடர்பில் ஓமந்தை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சேர்பிய நாட்டு போலி விசாக்களை பயன்படுத்தி கட்டாருக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட எட்டு பங்களாதேஷ் பிரஜைகள் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டார் நோக்கி செல்லவிருந்த விமானத்தில் ஏறுவதற்கு முற்பட்ட போதே அவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். அத்துடன் சேர்பியாவிற்கு செல்வதற்காக நீர்கொழும்பில் உள்ள விடுதி ஒன்றில் ஆறு பங்களாதேஷ் பிரஜைகள் தங்கியிருப்பதாக தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட குழுவினரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணையின் மூலம் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. இலங்கையை சூழவுள்ள பகுதிகளில் ஏற்பட்ட வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக தற்போது நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யக்கூடும். இலங்கையின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நாற்பது தொடக்கம் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். அத்துடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்குண்டு ஆறு மாவட்டங்களில் இருநூற்று எண்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மேல் மாகாணத்தின் களுத்துறை மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி எழுபத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் கம்பஹா மாவட்டத்தில் நூற்றி நாற்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூற்று நாற்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்குண்டு கேகாலை மாவட்டத்தில் நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பதுளை மாவட்டத்தில் எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தொரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் யாழ் மாவட்டத்தில் ஐவர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நிலவும் மழையுடனான காலநிலையை அடுத்து ஏழு மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை, களுத்துறை, நுவரெலியா, கேகாலை, ரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களுக்கே இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் பொதுமக்களை கோரியுள்ளது. வெள்ளம் காரணமாக தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் உள்ள வெளிப்பண்ண இடமாறல் பகுதியை தற்காலிகமாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளிப்பண்ண இடமாறலின் வெளியேறும் மற்றும் நுழைவு வீதிகள் தற்போது முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் முன்னெடுத்துள்ள துல்லியமான தாக்குதல்களுக்கு பின்னணியில் ஒரு உயர்மட்ட இராணுவ தளபதி இருக்கலாம் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானுக்கு துரோகம் செய்யும் அந்த நபர் அறுபத்தேழு வயதான பிரிகேடியர் ஜெனரல் இஸ்மாயில் கானி என அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஈரானில் கொண்டாடப்படும் தளபதியான காசிம் சுலைமானி அமெரிக்க ட்ரோன் தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் உயர்மட்ட பொறுப்புக்கு வந்தவர் இஸ்மாயில் கானி. ஆனால் அக்டோபர் நான்காம் திகதி பெய்ரூட்டில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதன் பின்னர் இஸ்மாயில் கானி தொடர்பில் தகவல் இல்லை என்றே கூறப்படுகிறது. சம்பவத்தின் போது ஹிஸ்புல்லா படைகளின் உயர்மட்ட தலைவர்களுடன் சந்திப்பில் இருந்தார் என்றே கூறப்படுகிறது. ஆனால் தற்போது வெளியான தகவலில் இஸ்ரேலின் உளவாளி என்பது வெளிச்சத்திற்கு வந்த நிலையில் கானி வீட்டுச் சிறையில் வைக்கப்பட்டு விசாரணையை எதிர்கொண்டு வருவதாகவே கூறப்படுகிறது. இருப்பினும் ஹிஸ்புல்லா படைகளின் தலைமை பொறுப்புக்கு வர வேண்டிய ஹாஷிம் சக்ஃபிடீன் என்பவருடன் தளபதி கானியும் கடந்த வாரம் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. ஆனால் லெபனான், ஈராக் மற்றும் ஈரான் நாடுகளின் உளவு அமைப்புகள் வெளியிட்டுள்ள தகவலில் இஸ்ரேல் தாக்குதலின் போது ஹிஸ்புல்லா தலைவர்களுடன் தளபதி கானி சந்திப்பில் இல்லை என்றே கூறப்படுகிறது. அத்துடன் ஒரு வாரம் முன்னர் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட போதே தளபதி கானி மாயமாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தளபதி கானி மாயமாகியுள்ளது தற்போது ஈரான் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியதுடன் இஸ்ரேலுக்கு உளவு பார்த்த துரோகியா தளபதி கானி என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஈரானின் குத்ஸ் படைகளின் தளபதியாக செயல்பட்டவர் கானி. செப்டம்பர் இருபத்தேழாம் திகதி ஹசன் நஸ்ரல்லா படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் தளபதி கானி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார் என்றே ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் எண்ணெய் வயல்கள் மீது தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலின் திட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என அமெரிக்காவை வளைகுடா நாடுகள் வலியுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரான் இஸ்ரேல் மோதல் போக்கு தீவிரமடைந்தால் ஈரானின் நண்பர்கள் தங்கள் எண்ணெய் வயல்கள் மீது தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சத்தில் வளைகுடா நாடுகள் அமெரிக்காவை கோரியுள்ளன.
அது மட்டுமின்றி இஸ்ரேல் மற்றும் ஈரான் மோதலுக்கு இடையில் தாங்கள் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் கட்டார் உள்ளிட்ட நாடுகள் தங்கள் வான்பரப்பில் இஸ்ரேல் விமானங்கள் பறக்க மறுப்பு தெரிவித்துள்ளன. கடந்த வாரம் ஈரான் முன்னெடுத்த ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி உறுதி என்றே இஸ்ரேல் கூறி வருகிறது. இஸ்ரேல் இராணுவத்தின் பதிலடி உக்கிரமாகவும் துல்லியமாகவும் இருக்கும் என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த நிலையிலேயே ஈரானின் எண்ணெய் வயல்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சம் வளைகுடா நாடுகளுக்கு எழுந்துள்ளது. அது மட்டுமின்றி ஈரான் மீதான தாக்குதலுக்கு சவுதி அரேபியா ஏதேனும் உதவிகள் முன்னெடுத்தால் சவுதி அரேபியாவின் எண்ணெய் வயல்களின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்க முடியாது என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனிடையே வளைகுடா நாடுகள் தங்கள் வான்பரப்பை இஸ்ரேல் பயன்படுத்த அனுமதித்தால் அது போரில் முடியும் என்பது உறுதி என சவுதி அரேபிய ஆய்வாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் நடவடிக்கையால் சவுதி அரேபிய அல்லது ஐக்கிய ராஜ்ய எண்ணெய் வயல்கள் ஈரானால் தாக்கப்பட்டால் உலகம் எண்ணெய் விநியோக சிக்கலை எதிர்கொள்ளும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சவுதி அரேபியாவின் அராம்கோ எண்ணெய் வயல் மீது தாக்குதல் நடத்தியதில் இருந்து அதன் எண்ணெய் ஆலைகள் மீது ஈரானிய தாக்குதல் குறித்து எச்சரிக்கையாக உள்ளது. அது மட்டுமின்றி அப்போது உலகளவிலான எண்ணெய் விநியோகத்தில் ஐந்து சதவிகிதம் தடைப்பட்டது. குறித்த தாக்குதலை ஈரான் தற்போதும் மறுத்து வருகிறது. சவுதி அரேபிய சமீபத்திய ஆண்டுகளில் ஈரானுடன் ஒரு நல்லுறவை கொண்டிருக்கிறது. ஆனால் நம்பிக்கை ஒரு பிரச்சனையாகவே உள்ளது. வெளியான தகவலின் அடிப்படையில் இஸ்ரேல் ஜோர்தான் அல்லது ஈராக் வழியாக ஈரான் மீது தாக்குதல் நடத்தலாம். ஆனால் சவுதி, ஐக்கிய ராஜ்யம் அல்லது கட்டார் வான்வெளியை பயன்படுத்துவதன் தேவை இருக்காது என்றே கூறப்படுகிறது. புதன்கிழமை வரையில் ஈரான் மீதான தாக்குதல் தொடர்பில் இஸ்ரேல் முடிவெடுக்கவில்லை என்றே தகவல் வெளியாகியுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.